என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா. நான் கீழ்ப்படிவே, இன்றே செயல்படுவே. நான் கீழ்ப்படிவே, இன்றே செயல்படுவே. இனி வாழ்ந்து காட்டுவே, என்ன நம்புங்கப்பா. இனி வாழ்ந்து காட்டுவே, என்ன நம்புங்க. கைய மேல உயர்த்தி என்ன என்ன நம்புங்கப்பா. சத்தமா என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா. முட்செடியில் பக்தன் மோசேக்கு தரிசனம் தரவில்லையா? கண்மலையில் தீர்க்கன் எலியாவுக்கு வல்லமை தரவில்லையா? முட்செடியில் பக்தன் மோசேக்கு தரிசனம் தரவில்லையா? கண்மலையில் தீர்க்கன் எலியாவுக்கு வல்லமை தரவில்லையா? காத்திருக்கும் உம்மடியாருக்கு அதில் ஒன்றுமே இல்லையா? காத்திருக்கும் மடியாருக்கு அதில் ஒன்றுமே இல்லை. இப்ப சொல்லுவோம், என்ன நம்புங்கப்பா. சத்தமா கேளுங்க அப்பாவை பார்த்து. ஆண்டவர் வருகிற ஆண்டு, வருகிற ஆண்டு மேலதாள சத்தம் கேட்கும், குழந்தையினுடைய சத்தம் கேட்கும், களிப்பின் சத்தம் கேட்கும், பத்திரங்களுக்கு கையெழுத்து வைக்கப்படும். சிறைச்சாலையிலிருந்து சவரம் பண்ணி புதிய ஆடை உடுத்தி அப்படியே அரண்மனைக்கு கொண்டு போகப்படுவீர்கள். அங்கே உங்களுக்கு கனம் உண்டாகும். ஸ்தோத்திரம். துன்பத்தை கண்ட நாட்களுக்கு சரியாய் கர்த்தர் வருகிற ஆண்டு உன்னை மகிழ்ச்சியாக்க போகிறார். கண்ணீரோடு விதைக்கிற நிறைய பேர் வருகிற ஆண்டு கம்பீரத்தோடு அறுக்க போகிறார்கள். உன்னுடைய புயல்களை கர்த்தர் நிறுத்த போகிறார். கர்த்தர் உங்க கூட இருக்கிறத கர்த்தர் நிரூபிக்கிற ஆண்டாய் மாற்ற போறார். சத்தமா என்ன நம்புங்க ஆண்டவரே. வாலிப தம்பிங்க எல்லாம் சத்தமோடு ஜெபம் பண்ணுங்க. உன் தலை மேல ஒரு கிரீடத்தை கர்த்தர் வைக்கட்டும்.
வாலிப தங்கச்சிங்க எல்லாம் சத்தம் போட்டு ஜெபம் பண்ணு.
நம்புங்கப்பா,
கர்த்தர் உன் தலை மேல ஒரு கிரீடத்தை வைக்கட்டும்.
நம்புங்கப்பா.
எஸ், வருகிற ஆண்டு உன் கண்ணீருக்கு பதில் கொடுக்கிற ஆண்டு, உன்னுடைய எதிர்காலம் நியமிக்கப்படுகிற ஒரு ஆண்டு. உன் எதிர்காலத்தை கர்த்தர் நியமிக்கிறார். சஞ்சலமும் தவிப்பும் உன்னை விட்டு ஓடி போகிற வருஷமா மாற போகுது. இதோ ஒரு பெருக்கத்தை பார்க்கிற ஈசாக்கு பஞ்சமுள்ள காலத்துல விதை விதைக்கிறான். கர்த்தர் அவனுக்கு நூறு மடங்கு அறுவடை. கர்த்தருடைய வருகை தாமதிச்சா ஹண்ட்ரட் பெர்சன்ட் அறுவடை. இக்கபதரல சேகரா நன்றியப்பா. பள்ளத்தாக்கில் வீரன் ஜோஷுவாவுக்கு சூரியன் நிற்கவில்லையா? கூழாங்கல்லினால் சின்ன தாவீது கோலியாத் வீழவில்லையா? பள்ளத்தாக்கில் வீரன் ஜோஷுவாவுக்கு சூரியன் நிற்கவில்லையா? கூழாங்கல்லினால் சின்ன தாவீதுக்கு கோலியாத் வீழவில்லையா? காத்திருக்கும் அடியாருக்கு பதில் ஒண்ணுமே இல்லையா?
அதில் ஒன்று வேறில்லையா? காத்திருக்கும் உம்மடியானுக்கு வேறில்லையா?
இயேசுவே, இயேசுவே, காத்திருக்கும் அடியாருக்கு
அதில் ஒன்று வேறில்லையா?
காத்திருக்கும்.
அடியானுக்கு
என்ன விட்டுறாதீங்க ஆண்டவரே, என்ன விட்டுறாதீங்க ஆண்டவரே, என்ன விட்டுறாதீங்க ஆண்டவரே, என்ன கை விட்டுறாதீங்க ஆண்டவரே, என்ன விட்டுறாதீங்க ஆண்டவரே.
வேறில்லையா? அதில் ஒன்று வேறில்லையா? காத்திருக்கும்
மனுஷன் கையில என்ன ஒப்பு கொடுத்துறாதீங்க ஆண்டவரே. என்னை எப்படியாவது தூக்கி எடுங்க ஆண்டவரே, என்னை காப்பாற்றுங்க ஆண்டவரே, என் சாட்சியை காப்பாற்றுங்க ஆண்டவரே, என்ன விட்டுறாதீங்கப்பா.
இல்லையா?
நான் பலவீனமான மனுஷன், நான் பலவீனமான மனுஷன். ஹல்லேலூயா. நான் மண்ணாண்டவரே, நான் மண்ணாண்டவரே, நான் மண்ணாண்டவரே, நான் மண்ணுப்பா. நன்றி அப்பா, நன்றி. காத்திருக்கும் அடியாருக்கு. இத்தனை ஆயிரம் பிள்ளைங்க இந்த வருஷத்தினுடைய கடைசியில காத்திருக்கிறாங்களே, இவங்களுக்கு என்னப்பா பதில வச்சிருக்கிறீங்க?
ஒரே ஒரு பதில வச்சிருங்களேன்,
அடியான்
ஒரே ஒரு பதில், நீ பிழைத்திருப்பாயாக. அப்படி ஒரு பதில சொல்லுங்கப்பா,
பதிலொன்று வேறில்லையா?
சொல்லுங்க ஆண்டவரே.
அடியானுக்கு ஒன்று வேறில்லையா?
எப்பாத்தா எப்பாத்தா திறக்கப்படுவாயாக.
அடியான்.
எப்பா.